يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على ما.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, குரானின் பார்வையில பாபர் என்ற ஒரு அரசர் கோவிலை இடித்துவிட்டு பள்ளிவாசல் கட்டினாரா என்ற ஒரு கேள்வியின் தலைப்பின் கீழே ஒரு சில விஷயங்களை நாம பார்க்க போகிறோம். இதுல முதலாவது நம்ம எல்லாருக்கும் தோணலாம், பாபர் பள்ளிவாசலை கட்டினார், கோயிலை இடிச்சிட்டு கட்டினார் அப்படிங்கிறத வரலாற்று பார்வையில தானே பார்க்கணும், குரானின் பார்வையில என்னத்துக்கு போயிட்டு பார்த்துக்கிட்டு அதுல எப்படி இருக்கும் என்று நீங்கள் நினைக்கலாம். அது அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுதுதான் நமக்கு சில விஷயங்கள் புரிபடும். என்ன அப்படின்னு சொன்னா, ஏன் குரானின் பார்வையில இதை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், பாபர் வரலாற்றின் அடிப்படையில் கோவிலை இடித்துவிட்டு பள்ளியை கட்டினார் என்பதற்கான அகழ்வாராய்ச்சி சான்றுகளோ அல்லது நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில கூறுவதென்றால் கூட நிரூபிக்க முடியாது. நீதிமன்றமே அதை மறுத்து விட்டது, அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது என்று மறுத்துருச்சு. இப்போ வரலாற்று அடிப்படையில் நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை தான் பொய்யாக இல்லை, அவர் இடிச்சிட்டு தான் கட்டினார் என்று பரப்பி கொண்டு இருக்கிறார்கள். அதனால வரலாற்றை பேச வேண்டிய அவசியம் இல்லை. இங்க முக்கியமான நோக்கம் என்னன்னா, பாபர் கோயிலை இடிச்சாரு அப்படின்னு பரப்புறதுக்கான காரணம் என்ன? குரானில் சொல்லப்பட்டது மாதிரி பாபர் ஆட்சி செஞ்சாரு, இஸ்லாமிய ஆட்சி பண்ணாரு. அப்ப குரானில் இருக்குது, அப்படியா இருக்குது, கோயிலை இடிச்சிட்டு பள்ளிவாசல கட்டுன்னு இருக்குது என்று மக்கள் நினைக்க வைக்கிறது தான் இதனுடைய நோக்கம். அப்ப குரான்ல அப்படி இருக்குதான்னு பார்த்துட்டா பாபர் இடிச்சு கட்டினாரா இல்லையான்னு முடிவு பண்ணிடலாம். அவர் உண்மையிலே இஸ்லாமிய ஆட்சி நடத்தி இருந்தால் கண்டிப்பா இடிச்சிருக்க மாட்டார் என்ற முடிவுக்கு வர முடியும் குரானின் கூற்றுப்படி. அல்லது அவர் குரானினுடைய கூற்றுக்கு மாற்றமாக இடித்தார் என்று சொன்னால் அதுக்கும் குரானுக்கு சம்பந்தம் இல்லைன்னு வந்துடும். அப்ப குரான் என்ன சொல்லுது, இஸ்லாம் என்ன சொல்லுது என்பதை தெரிந்து கொள்வதன் மூலமாக இந்த பிரச்சனை வெறும் பாபர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா அல்லது முழு மதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா அப்படிங்கிறத மிக இலகுவாக நம்ம தீர்வுக்குள்ள கொண்டு வந்துடலாம். முதலாவது விஷயம் என்னன்னா, ஒரு மதம், இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு உலகத்துல மதமாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பிற வழிமுறைகளை காட்டிலும் மிகச் சிறந்த வழிமுறை என்று ஒவ்வொரு மதங்களும் தங்களுடைய மதங்களை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இஸ்லாமும் ஒரு கருத்தை முன்வைக்கிறது. அதே நேரத்துல இப்படி முன்வைக்கக்கூடிய ஒரு மதமாக, ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருந்தாலும் ஒரு மதம் பிற மதங்களை பற்றியான பார்வைன்னு ஒண்ணு இருக்கும்.
அந்த அடுத்த மதத்துக்காரங்களை எப்படி பார்க்கணும், அடுத்த மத குருமார்களை எப்படி பார்க்கணும், அடுத்த மத வழிபாட்டு தலங்களை எப்படி பார்க்கணும், அடுத்த மதத்துக்கு சொந்தமான உரிமைகளை, அடுத்த மதத்துக்காரங்களுக்கு சொந்தமான உரிமைகளை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல, இதுக்கு இஸ்லாத்துல தனி இடம் இருக்கிறது. அதை பற்றி நாம எடுத்து பார்த்தோமே ஆனால் சூரத்துல், அதாவது திருமறை குரான்ல 6வது அத்தியாயம் சூரத்துல் அன்ஆம் என்ற அந்த அத்தியாயத்துல 108வது வசனத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். குரான்ல இருக்கக்கூடிய 6வது அத்தியாயம் வசனம் எண்ணு 108. இதை எடுத்து பார்ப்பீர்களே ஆனால் பிற மதத்தினுடைய கடவுள்களை பற்றி குர்ஆன் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வலா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹி ஃபயசுப்புல்லாஹ அதுவன் பிகைரி இல்மின். நீங்கள் அல்லாஹ் அல்லாத கடவுளை வணங்குறாங்க இல்லையா, பல்வேறு கடவுள்களை இந்த உலகத்துல வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாத்தினுடைய கொள்கை என்ன? அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும் என்பது. பிற மதத்துல அல்லாஹ் அல்லாத ஏனைய கடவுள்களை வணங்குறாங்க. அப்படி வணங்கக்கூடிய அந்த கடவுள்களை லா தசுப்பு, நீங்கள் திட்டக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லுது. தெளிவாக இறைவனுடைய வார்த்தை என்று நம்புகிறோமே அந்த குர்ஆனிலே இந்த வாசகம் சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த கடவுளையும் திட்டக்கூடாது, விமர்சிக்க கூடாது. இப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்துல எப்படி வழிபாட்டு தலத்தை இடிக்க சொல்லியிருக்கோம்? கடவுளை சும்மா வாயில திட்டுறது தானே, இடிக்கிறதுன்னா பெரிய காரியம். கோடாரி எடுத்துக்கிட்டு பெரிய வன்முறையெல்லாம் செஞ்சு இடிக்கிறதுங்கிறது பெரிய காரியம். சாதாரணமா வாயில திட்டுறது சின்ன மேட்ரு. அப்ப சின்ன மேட்டரை பத்தி இஸ்லாம் சொல்லுது திட்டக்கூடாது. அப்ப திட்டவே கூடாதுன்னு சொன்னா எப்படி மத வழிபாட்டு தலத்தை இடிக்கும்? திட்டக்கூடாதுன்னா மனசு புண்படும் தானே, அவங்களுடைய உள்ளம் புண்படும், வேதனைப்படும் அப்படிங்கிறது அடிப்படையாக இருக்கும் பொழுது அப்போ இடிச்சா அதை விட பெருசா புண்படுமே. அப்ப இடிக்க சொல்றதுக்கு எப்படி இந்த மார்க் அனுமதிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த தன்மை, இந்த பாபர் சம்பந்தப்பட்ட விமர்சனங்கள் எல்லாம் அவர் இஸ்லாமிய ஆட்சி குரானின் ஆட்சி நடந்துதான் இப்படி இடிச்சிட்டு பண்ணாரு, கோயிலை இடிச்சாருன்னு சொல்றதா இருந்தா குரானுக்கு மாற்றமாவில பண்ணியிருக்காரு. குரானு திட்டவே கூடாதுங்குது, அவர் இடிச்சாருன்னா மாற்றமா ஒத்துழைப்பா. குரானை நிறுவுறதா இருந்தா இடிச்சிருக்க கூடாதுல்ல. அப்ப இந்த பேச வந்து இஸ்லாமிய மார்க்கம் தெளிவாக சொல்லுகிறது, இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு அம்சம். அதே மாதிரி பிற மத வழிபாட்டு தலங்கள் அப்படிங்கிற விஷயத்துல வந்து இஸ்லாமிய மார்க்கம் இப்படி விமர்சனம் செய்யக்கூடாதுங்கிற அளவுக்கு எந்த ஒரு மதத்திலையும் இவ்வளவு துல்லியமான ஒரு முடிவு இருக்காது. அவ்வளவு தெளிவாக குர்ஆன் பேசுவதை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்றால் ஈசா நபி என்று நாங்கள் சொல்லுகிறோம். கிறிஸ்தவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் ஈசா என்ற அந்த நபியை, இறை தூதரை இறைவனுடைய மகன் என்றும் கடவுள் என்றும் நம்புகிறார்கள். அப்ப விமர்சிக்கிறதா இருந்தா குரான்ல வந்து எங்களுக்கு சொந்தமான ஒரு தூதரை அவங்க கடவுளா எடுத்திருக்காங்கிற பார்வையில விமர்சிக்கிறதா இருந்தா ஈசா நபியை எப்படி வேண்டாமானாலும் திட்டுவதற்கு சரியான வாய்ப்பு. அப்படிதானே குரான்ல இருந்திருக்கணும். கிறிஸ்தவர்கள் எத்தனை கோடி பேர் இருக்கிறாங்க, அவங்க மனது புண்படும், அதை பத்தியெல்லாம் கவலைப்படாத ஒரு மார்க்கமாக இருக்குமே ஆனால் ஈசா நபி எப்படி வேணாலும் திட்டலாம். நாங்க எங்க ஈசாவை திட்டுறோம் அப்படின்ட்டு கூட சொல்லிட்டு போயிடலாம். அப்படிப்பட்ட ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கவில்லை. ஒரு வார்த்தை கூட பார்க்க முடியாது. ஒரு வார்த்தை கூட ஈசா அவர்களை திட்டுன மாதிரி அவர் அப்படி இவர் இப்படி புனிதமானவர் தூய்மையானவர் இப்படித்தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருப்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி ஏனைய இந்த விஷ்ணு, சிவன், பிள்ளையாரு இப்படியெல்லாம் வந்து இந்து மத மக்களும் மஜூசிகள் நெருப்பை வணங்கக்கூடிய மக்களும் பல கடவுள்களை ஏற்றுக்கொண்டு வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி சிலைகளை வணங்கக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பல சிலைகளை வணங்கினாங்க. அதுல வந்து லாத்து மற்றும் மனாத்து, உஸ்ஸா இது வந்து பிரதானமான சிலை. இதுல லாத் என்ற சிலை வந்து பெண் சிலை, பெண் தெய்வமாக அவங்க நினைக்கிறாங்க. இந்த பெண் தெய்வத்தை வச்சு பல கட்டுக்கதைகள் அவங்க பரப்பி கொண்டு இருந்தார்கள். கதை சொல்லுவாங்கல்ல கடவுளின் பெயரால, அந்த மாதிரி ஏராளமான கதைகளை நம்பிக்கொண்டு இருந்தார்கள். இஸ்லாம் அதை கட்டுக்கதைன்னு சொல்லுதே தவிர அந்த விஷயங்களை, அந்த தெய்வங்களை தரக்குறைவாக விமர்சித்து ஒரு வசனத்தையாவது பார்க்க முடியுமா? லாத்தை இவர்கள் கடவுளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், ஆனால் அல்லாஹ்வுக்கு மகள் இல்லை. லாத்து பெண் தெய்வமா இருக்கிறதுனால அது கடவுளுடைய மகள் அப்படிம்பாங்க. அதுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, இறைவனுக்கு மனைவியும் இல்ல மகளும் இல்ல, எப்படி லாத்து எப்படி மகளா இருக்க முடியும்னு கேக்குது. அறிவுபூர்வமான விமர்சனம் தான் வைக்குமே தவிர திட்டக்கூடாது. திட்ட அந்த திட்டலாம்ல, என்ன வேணாலும் என்ன செய்யலாம், பிற மத கடவுள்களை திட்டணும்னு முடிவெடுத்திருந்தால் எப்படி வேணாலும் செஞ்சிருக்கலாம். இது எதுக்கு திட்டுறதை பத்தி சொல்றேன்னா, திட்டுவதற்கே இப்படி மார்க்கம் கட்டுப்பாடுகளை விதிக்கும் போது துணிஞ்சு இடிக்கிறது எப்படி நடந்திருக்கும்? கண்டிப்பா நடந்திருக்காது. அதே போன்று அந்த மக்கா காஃபிர்களுடைய அந்த எண்ணற்ற ஏனைய தெய்வங்கள் எதையுமே தரக்குறைவான விமர்சனம் செஞ்சு ஒரு வசனத்தையும் பார்க்க முடியாது. ஆக எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய உலகத்திற்கு தந்திருக்கக்கூடிய இந்த மார்க்கம் என்பது அந்த அடிப்படையில் குரானை நிறுவுவதற்காக வேண்டி பாபர் தன்னுடைய ஆட்சியை நிறுவி இருப்பாரேயானால் இஸ்லாம் தான் வளரணும், அதுதான் உலகத்துக்கு ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு மதம் மாற்றமெல்லாம் செஞ்சாரு, அப்படித்தான் கோயிலை இடிச்சுட்டு அப்படிதான் கட்டினாரு என்று அதை இதன் மூலமாக நிறுவுவீர்களே ஆனால் அது குரானுக்கு எதிரானது. குரானுக்கு எதிரானதை ஒருத்தவர் செஞ்சுட்டு இஸ்லாமிய ஆட்சின்னா இஸ்லாமிய ஆட்சி அவர் பண்ணலன்னு ஆயிடும். அப்ப பாபருடைய தப்பாக இதை பார்க்கணும். செஞ்சிருந்தால் அது பாபருடைய தப்பு, குரானுக்கு எதிரானது. செய்யலாட்டினா அது குரானுக்கு எதிரானதும் கிடையாது, அவர் குற்றம் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. செய்யலாட்டினா தான் பஞ்சாயத்தே இல்லையே. அப்ப குரானுக்கு அவர் இஸ்லாமிய ஆட்சியை செஞ்சிருந்தா செஞ்சிருக்க மாட்டாரு. இஸ்லாமிய ஆட்சியை நிறுவவில்லை என்றால் அவருக்கும் இவருக்கும் என்ன இல்லை, மார்க்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இப்படி ரெண்டுல ஒண்ணுதானே இருக்கணும். ஒண்ணு செஞ்சிருக்கணும், இல்ல செய்யாம இருக்கணும். செஞ்சிருந்தார்னா குரானுக்கு எதிரானதா போயிடும். செய்யலாட்டினா அவர் செய்யாத தப்ப செஞ்சதா சொல்றாங்கன்னு அர்த்தம், அதுக்கும் பிரச்சனை இல்லை. அப்ப இந்த ஒரு அம்சத்தை தான் நாம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குரான் என்பது உலகத்திற்கெல்லாம் அருக்குடையாக வரக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கின்றதனால் பிற மதங்களை பற்றி தப்பாக சொல்லுதுன்னு பரப்புறாங்க. பிற மத கடவுள்களை பற்றி விமர்சிக்குது, கேவலமா பேசுது, கோயிலை இடிக்க சொல்லுது, அது பண்ணுதுன்னு பரப்புறாங்க. குரானை எடுத்து நீங்க பார்க்கணும். அந்த மாதிரி சந்தேகம் வரக்கூடிய மக்கள் என்ன செய்யணும், கையில குரான் மொபைல் ஆப் வழியாகவும் ஏராளமான இன்டர்நெட் வெப்சைட்டுகள் வழியாகவும் மிக எளிமையாக கிடைக்கிறது. அப்படிப்பட்ட குரானை வந்து நம்ம எடுத்து பார்த்து இருக்கா இல்லைன்னு சிங்கிள் செகண்ட்ல என்ன செஞ்சிடலாம், டிசைட் பண்ணி விடலாம், முடிவு செய்து விடலாம். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனின் நல்லடியார்களே, இந்த அம்சத்தை, அதாவது குரானின் பார்வையில பாபர் கண்டிப்பாக இஸ்லாமிய ஆட்சி நிறுவ வேண்டும் என்ற மனநிலையில் இருந்து செய்திருப்பாரே இருந்தால் மத மாற்றத்தை செஞ்சிருக்க மாட்டாரு, கோயிலையும் இடிச்சிருக்க மாட்டாரு, பிற வழிபாட்டு மத குருமார்களையும் கொண்டிருக்க மாட்டார். அதெல்லாம் இட்டுக்கட்டி சொல்லுவாங்கல்ல, எல்லாமே பொய்யா இருக்கும். ஒருவேளை இஸ்லாமிய ஆட்சி நிறுவாம பொதுவா அரசரா இருந்திருப்பாரே ஆனால் கண்டிப்பாக அவர் மேல சொல்லப்பட்ட அனைத்தும் பொய்யா போய்விடும். ஆக இந்த ரெண்டுல ஒண்ணுதான் இருக்க வேண்டும். இதை குரானின் பார்வையிலே பார்ப்பதற்காகத்தான் இந்த தகவலை நமக்கு வைக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.